நவம்பர் பதினெட்டு இன்று திரு அவை புனித பேதுரு, புனித பவுல் பேராலயங்கள் நேர்ந்தளிப்பை கொண்டாடுகின்றது. ரோமையை ஆண்டு வந்த நீரோ மன்னன் காலத்தில் வத்திக்கான் மலையில் முதல் திருத்தந்தையான புனித பேதுரு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு மறைசாட்சியாக மரித்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை கிறிஸ்தவர்களின் புனித தலமாக மாறியது. பின்னர் புனித பேதுருவின் கல்லறையின் மீது பேரரசர் கான்ஸ்டன்டைன் கிபி முன்னூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு பேராலயம் ஒன்றை எழுப்பினார். காலப்போக்கில் கான்ஸ்டன்டைன் மன்னர் கட்டிய ஆலயம் சிதிலமடைந்தது. இதனால் திருத்தந்தை இரண்டாம் ஜூலியஸ் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு அங்கு புதிதாக ஆலயம் ஒன்றை கட்டத் தொடங்கினார். இந்த ஆலயம் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு திருத்தந்தை எட்டாம் அர்பனால் கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாள் அர்ச்சிக்கப்பட்டது. புனித பேதுரு மறைசாட்சியான இடத்திலிருந்து ஏழு மைல் தொலைவில் ஓஸ்தியா பாதையில் சால்வியன் என்ற இடத்தில் தலைவெட்டப்பட்டு புனித பவுல் மறைசாட்சியானார். அவரது கல்லறை மீதும் ஒரு பேராலயம் கட்டப்பட்டது. அப்பேராலயம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்தில் சேதமடைந்தது. உலகெங்கிலும் பரவியிருந்த கிறிஸ்தவர்களிடமிருந்து நிதி திரட்டப்பட்டு இப்பேராலயம் கட்டியெழுப்பப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பத்து அன்று அர்ச்சிக்கப்பட்டது. தொடக்கத்தில் இப்பேராலய அர்ச்சிப்பு பெருவிழா டிசம்பர் பத்து கொண்டாடப்பட்டது. பின்னாளில் அது நவம்பர் பதினெட்டாக மாற்றப்பட்டு இன்றளவும் அவ்வாறே கொண்டாடப்பட்டு வருகிறது.